Needhi kadhaigal TV.
ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த காலத்து கிராமங்கள் எவ்வளவு அழகா எவ்வளவு வித்தியாசமா இருக்கும் அப்படிங்கிறது இந்த காலத்து தலைமுறைக்கு தெரியாது. அந்த கிராமத்து ஜனங்க, அவங்களுடைய பழக்க வழக்கம், அங்க இருக்கிற சாம்பிரதாயம், இது எல்லாத்துக்குள்ளாரையும் ஏதோ ரகசியம் இருக்கிற மாதிரி தான் தோணும். அந்த ஊர்ல நடக்கிற நிகழ்வுகளும் ஜனங்களுடைய பழக்க வழக்கமும் பார்க்க ரொம்ப விசித்திரமா இருக்கும். ஊரை சுத்தி பச்சை பசேல்னு வயல், ஒரு பக்கம் ஆறு, இன்னொரு பக்கம் மலை இருக்கும். அப்படியே ஊர்ல இருக்கிற எல்லா வீடுங்களும் மண் சுவர் தான், புல்லால கூரைய போட்டிருப்பாங்க. அப்படி ஊர்ல இருக்கிற எல்லா வீடுங்களும் பார்க்கறதுக்கு ரொம்பவும் வித்தியாசமா தான் இருக்கும். அந்த ஊருக்கு தலைவரா ராமையா அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தாரு. வெளியூர்ல இருந்து யாராவது அந்த ஊருக்கு போனாங்கன்னா நிச்சயமா அந்த ஊர்ல மூணு நாள் தங்கி தான் ஆகணும். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஊரை பாக்குறதுக்காக ரவி அப்படிங்கிற ஒரு பையன் வந்தான்.
யாருப்பா தம்பி நீ? எங்கிருந்து வர? எங்க ஊரு பேரு மதனந்தபுரங்க. நான் உங்க ஊரை சும்மா பார்க்கலான்னு தான் வந்திருக்கேன். உனக்கு எங்க ஊரை பத்தி எல்லாமே தெரியுமா? ஐயோ, எனக்கு எதுவும் தெரியாதுங்க. எங்க ஊருக்குன்னு சில கட்டுப்பாடு இருக்கு, சொல்றேன் கேட்டுக்கோ.
அப்படி ராமையா சிரிச்சுக்கிட்டே அந்த கிராமத்துக்கான கட்டுப்பாடுகளை சொன்னாரு.
எங்க ஊருக்கு யாரு வந்தாலும் குறைஞ்சது மூணு நாளைக்கு தங்கிட்டு தான் போகணும். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல வீட்டில இருந்து வெளியில வரக்கூடாது. இருட்டுனதுக்கு அப்புறம் யாரும் ஆத்தங்கரைக்கு போகக்கூடாது.
அது எல்லாத்தையுமே கேட்டு ரகு ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டான்.
என்னங்க இது, உங்க ஊரு கட்டுப்பாடு இவ்வளோ மோசமா இருக்கு? இது எங்க ஊரோட பழக்க வழக்கம்ப்பா. அப்படியா? நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. உனக்கு எல்லா வசதிகளையும் நான் செஞ்சு கொடுக்கறேன். அப்படின்னா சரிங்க.
அப்படி அந்த ஊர் தலைவர் ரகு தங்குறதுக்காக ஒரு வீட்டை கொடுத்தாரு. அன்னைக்கு ராத்திரி பத்து மணி இருக்கும். அப்போ ஊர்ல இருக்கிற எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. எல்லா பக்கமும் அமைதிதான். ஒரு நாய் குலைக்கிற சத்தமும் இல்ல, குழந்தைங்க அழுகுற சத்தமும் இல்ல. ஆனா அப்பதான் திடீர்னு ஆத்தங்கரையில இருந்து ஏதோ ஒரு மென்மையான குரல் கேட்டுச்சு. அது ஒரு பொண்ணு பாட்டு பாடுற குரல் தான். அப்போ எழுந்திருச்ச ரகு ஜன்னல்ல இருந்து எட்டி பார்த்தான். ஆனா ஆத்தங்கரையில யாருமே இல்ல. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில எழுந்திருச்சு ஊரை சுத்தி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கிளம்புனா.
என்ன தம்பி, ராத்திரி நல்லா படுத்து தூங்குனீங்களா? நல்லா தூங்குனங்க.
அப்படி ரகு ராமையா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே ஊருக்குள்ள போனாங்க. ஊஜனங்க எல்லாருமே ரகுவை ரொம்ப வித்தியாசமா தான் பார்த்தாங்க.
எங்க ஊரை பார்க்க வந்த பையன் நீதானா? ஆமா, இந்த ஊரு ரொம்ப விசித்திரமா இருக்கு. அப்படி என்ன விசித்திரத்தை பார்த்த? ஐயோ, நிறைய இருக்கு. ராத்திரி நேரம் ஆத்தங்கரையில யாரோ பாட்டு பாடுற மாதிரி சத்தமெல்லாம் கேட்டுச்சே.
அப்படின்னு ரகு சொன்னது கேட்டு அந்த ஊஜனங்க எல்லாருமே எந்த ஒரு பதிலும் சொல்லாம தலைய அப்படியே தொங்க போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கவங்க பொழப்ப பார்க்க போயிட்டாங்க. அப்பதான் ஒரு வயசான பாட்டி ரகு கிட்ட இப்படி சொன்னாங்க.
எங்க ஊரோட ஆத்துல ஒரு ரகசியம் இருக்குப்பா, அதனாலதான் யாரும் அங்க போக கூடாது.
என்ன ரகசியம் பாட்டி அது?
பல வருஷத்துக்கு முன்னாடி இங்க ஒரு முனிவருடைய ஆசிரமம் இருந்துச்சு. அவருக்கு நிறைய சக்திகள் இருந்துச்சு.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, அவரு ரொம்பவும் புத்திசாலி.
ஏதாவது பூஜை பண்ணுவாரா?
எப்பவுமே அவரு தவந்தான் பண்ணிக்கிட்டு இருப்பாரு.
அப்ப அவரு நல்லவர் தான்.
ஆமாப்பா,
சரி, என்னதான் நடந்துச்சு?
எங்க ஊர் ஜனங்க அவரை அவமானப்படுத்திட்டாங்க.
எதுக்கு அப்படி பண்ணாங்க?
சும்மா இந்த ஊருக்கு அழிவு வர்றதுக்காக தான்.
அவர் பண்ண நல்லதை மதிக்காம பேசினா இப்படி தான் நடக்கும்.
அதனாலதான் அவரு கோவத்துல இந்த ஊருக்கு சாபம் கொடுத்துட்டாரு.
ஐயையோ, இந்த ரகசியத்துக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்கா?
அப்படி ரகு அன்னைக்கு நாள் போறா ஊர்க்காரங்களுக்கு என்ன தெரியுமோ அது எல்லாத்தையுமே கேட்டு விசாரிச்சுக்கிட்டு ராத்திரி நேரம் அவனுடைய வீட்டுக்கு போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி நேரம் மறுபடியும் ஆத்தங்கரையிலிருந்து ஏதோ ஒரு சத்தம் அவனுக்கு கேட்டுச்சு. அது மனுஷனுடைய குரலும் இல்ல, எந்த ஒரு பறவைகளோட சத்தமும் இல்ல. எழுந்திருச்சு பார்க்கும்போது ஆத்தங்கரையோரமா ஒரு மனுஷன் நின்னுக்கிட்டு இருந்ததை பார்த்தான். ரகு கொஞ்சம் கூட பயப்படாம எழுந்திருச்சு ஆத்தங்கரைக்கு போய் பார்த்தான். அங்க போய் பார்த்தா அங்க நின்னுக்கிட்டு இருந்தது அந்த ஊரோட தலைவரான ராமையா.
என்னங்க ஐயா, நீங்க இங்க என்ன பண்றீங்க? என்னை பத்தி விடு, முதல்ல நீ எதுக்கு இங்க வந்த? ஏதோ சத்தம் கேட்டுச்சு, அதான் வந்தேன். பார்த்தா நீங்க இருக்கீங்க. உன்கிட்ட முன்னாடியே சொன்னேன்ல இங்க வரக்கூடாதுன்னு. அது இருக்கட்டும், நான் வரும்போது நீங்க ஏதோ பேசிக்கிட்டு இருந்தீங்களே. நான் என்ன பேசினேன்? இல்ல, நான் கேட்டேன், நாங்க யாரும் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க எதுக்காக வந்தீங்க? நான் சொல்லியும் உன்ன மாதிரி யாரும் வரக்கூடாது இல்லையா? அதனால தான் நான் இங்க காவலுக்கு இருக்கேன். அப்படியா? ஆனா நான் வரும்போது நீங்க யாருக்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தீங்களே. தூக்க கலக்கத்துல எழுந்திருச்சு வந்துட்டு எதுக்கு ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்க?
ராமையா அப்படி சம்மந்தமே இல்லாம பேசுறத பார்த்து இவர்கிட்ட இருந்து பதில் கிடைக்காது அப்படின்னு ரகு முடிவு பண்ணிட்டான். அதுக்கப்புறமா அவனுடைய வீட்டுக்கு போய் படுத்து தூங்கிட்டான். அடுத்த நாள் காலையில அந்த பாட்டிக்கிட்ட அவன் நடந்தது எல்லாத்தையுமே சொன்னான். ஆமாப்பா, ராத்திரி நேரத்துல அவரு அந்த ஆத்தங்கரை கிட்ட போய் பேசிக்கிட்டு இருப்பாரு.
ஆனா எதுக்காக அப்படி பண்றாரு?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் அந்த உண்மை எங்களுக்கே தெரிஞ்சுது.
என்ன உண்மை பாட்டி?
அவரு ஆன்மாக்களோட பேசிக்கிட்டு இருப்பாரு.
அப்படியா?
ஆமாப்பா, நாம அதை பார்த்து யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டா எதுவும் சொல்ல மாட்டாரு.
இதுக்கு எந்த ஒரு தீர்வையும் யாரும் யோசிக்கலையா?
ஊர் தலைவரா இருக்கிற அவரு தானே எந்த ஒரு முடிவையும் எடுக்கணும்.
ஆனா கிராமத்து ஜனங்க எல்லாரும் இதுக்கு ஒரு தீர்வை சொல்லித்தானே ஆகணும்
அப்படின்னு சொல்லி ரகு மறுபடியும் போய் வீட்டுல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான். ராத்திரி மறுபடியும் அதே மாதிரி சத்தம் அவனுக்கு கேட்டுச்சு. ரகு எழுந்திருச்சு அந்த ஆத்தங்கரை கிட்ட போனான். அப்ப அங்க கண்ணுக்கு தெரியாத ஆள் கூட ராமையா எதையோ பேசிக்கிட்டு இருந்தாரு.
என்ன தம்பி இங்க வந்திருக்க? இன்னைக்கு என்னானாலும் நீங்க என்கிட்ட உண்மையை சொல்லியாகணும். உனக்கு நான் என்ன உண்மையை சொல்லணும்? உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லுங்க.
அப்ப திடீர்னு ராமையாவோட முகத்துல ஒரு பயம், ஒரு கவலை தெரிஞ்சுது.
எங்க முன்னோர்கள் செஞ்ச தப்பால தான் இப்ப எனக்கும் இந்த ஊருக்கும் இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குப்பா. இதுக்கு ஊர் தலைவரா இருக்கிற நீங்களே ஒரு முடிவு கட்டலாமே. அதுக்கு நான் எவ்வளவோ முயற்சிகளை எடுத்திருக்கேன். இந்த விஷயத்துல நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு உங்க முகத்தை பார்த்தாலே புரியுது. கேட்குறவங்களுக்கு பதில் சொல்ல முடியாம என் மனசுக்குள்ள நான் ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன்ப்பா. நீங்க கவலைப்படாதீங்க. தினமும் நான் இங்க காவலுக்கு இருந்துக்கிட்டு யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராம பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு நிச்சயமா ஒரு தீர்வை கண்டுபிடிச்சி தான் ஆகணும்.
அப்படி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு யோசிக்க ஆரம்பிச்சாங்க.
சரி, எனக்கு தெரிஞ்சு பக்கத்து ஊர்ல ஒரு சாமியார் இருக்காரு. நான் காலையில போய் அவரை பார்க்கறேன். சரி, அப்படியே பண்ணுப்பா.
அப்படி ரகு அந்த கிராமத்துல நடக்கிற ரொம்பவும் விசித்திரமான சம்பவங்களை போய் ஒரு சாமியார் கிட்ட எடுத்து சொன்னான்.
இதுக்கு நிச்சயமா ஒரு பரிகாரம் இருக்கு. என்னன்னு சொல்லுங்க சுவாமி. இந்த வேலைய உன்னால தனியா செய்ய முடியாது. அதனால உன் கூடவே அந்த ஊரோட தலைவரையும் கூட்டிக்கிட்டு வா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே சாமி. நீ அந்த ஊரை சேர்ந்தவன் கிடையாது இல்லையா? அப்படி இருக்கும்போது உன்னால எப்படி செய்ய முடியும்? அந்த ஊரோட தலைவர் தான் என்ன அனுப்புனாரு. ஆனா உன் கூடவே இன்னும் யாராவது ஒருத்தர் வந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நீ வேற சின்ன பையனா இருக்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் அவங்க கிட்ட போய் சொல்லிடுறேன். அது ஒன்றும் அவ்வளவு சின்ன பிரச்சனை இல்லப்பா. ஒரு முனிவர், நானும் அவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கேங்க. அந்த ஆத்தங்கரையில அந்த ஊர்க்காரங்க கையால ஒரு பெரிய ஹோமத்தை நடத்தி வச்சு அங்க கோவிலை கட்டியாகணும். அப்படி செஞ்சிட்டா அந்த ஊருக்கு இருக்கிற சாபம் போயிடுமா? நிச்சயமா போயிடும். நீ நம்பிக்கையோட போய் சொல்லு.
ரகுவும் சரி அப்படின்னு சொல்லி ராமையாவை வந்து பார்த்து முனிவர் என்ன சொன்னாரோ எல்லாத்தையுமே சொன்னான்.
சரி, ஒரு ஜனங்க கிட்ட பேசிட்டு முதல்ல அந்த வேலையை பார்க்கறேன்.
ஊஜனங்க எல்லாருமே அதை கேட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டு அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த நாள் அந்த சாமியார் கையால ஆத்தங்கரையில ஹோமத்தை நடத்தினாங்க. அப்புறம் சாமியார் சொன்ன மாதிரி கோவில் கட்டுற வேலைய ஆரம்பிச்சாங்க. சில நாட்கள்லயே கோவிலை கட்டி தினமும் அந்த கோவில்ல பூஜையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி பண்ண ஆரம்பிச்ச நாள்ல இருந்து அந்த ஊர்ல வேற எந்த ஒரு சம்பவமுமே நடக்கல. அந்த ஊஜனங்க எல்லாருமே ரொம்ப நிம்மதியா வாழ ஆரம்பிச்சாங்க.
அவங்க பிரச்சனையை தீர்த்த ரகுவ எல்லாருமே பாராட்டினாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, ஒரு மனுஷன் நினைச்சா என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நிதானமா யோசிச்சு அந்த பிரச்சனைக்கான தீர்வை கண்டுபிடிக்க முடியும். கோதாவரி ஆத்தங்கரையோரமா அழகா இருக்கிற ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த ஊரை சுத்தி வயல், பெரிய பெரிய பனைமரங்க, ஆறு, இது எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகா தெரிஞ்சுது. அந்த காலத்துல ரோடுங்க எல்லாம் ஒன்னும் இருக்கல. அங்கிருந்து இங்க போகணும் அப்படின்னா எல்லாரும் படகுல ஆத்த தாண்டி தான் போக வேண்டியிருந்துச்சு. அந்த ஊர்ல இருந்து பக்கத்து ஊருக்கு போகணும்னாலும் கூட அவங்க பெரிய ஆறை தாண்டி தான் போகணும். படகு பயணம் அந்த அளவுக்கு பாதுகாப்பாவும் இருக்கல. அந்த ஊர்ல சொக்கலிங்கம் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தாரு. அவரு படகு ஓட்டுறதுல ரொம்பவும் திறமை வாய்ந்தவர். அதே ஊர்ல தான் சுப்பையா சந்திரம்மா அப்படிங்கிற தம்பதிகளுக்கு சீதா சுரேஷ் அப்படிங்கிற பசங்களும் இருந்தாங்க. அந்த ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருந்த குடும்பங்கள்ல இந்த குடும்பமும் ரொம்பவும் அழகான குடும்பமா இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சுப்பையா அவனுடைய மனைவியான சந்திரம்மா கிட்ட இப்படி சொன்னா.
என்ன சந்திராமா, பசங்க சாப்பிட்டாங்களா?
சாப்பிட்டாங்க, இப்பதான் சாப்பிட்டு வெளியில போயிருக்காங்க.
நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்கிற அந்த ஆறு மழை காலத்துல விவசாயிங்களுக்கு உதவியா இருக்கும். அதே சமயம் ஜனங்க உயிருக்கும் ஆபத்தானது.
ஆமாங்க, ஒவ்வொரு சின்ன பொருளுக்கும் நாம அந்த ஆத்தை தாண்டி தான் போய் வாங்கிட்டு வர வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு வீட்டுல சமைக்க காய்கறி இல்ல, அதனால எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் சமைச்சேங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். அது மட்டுமா, தினமும் பசங்க வேற ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படகுல தான் ஸ்கூலுக்கும் போயிட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சீதா அவங்க அம்மா சந்திரம்மா கிட்ட வந்து இப்படி சொன்னா. அம்மா, என்னம்மா இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆனாலும் வீட்டு வேலை எதுவும் முடியல போல. உனக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுமாமா? ம், உனக்கு அது தெரிஞ்சது தானே, மறுபடியும் தனியா கேள்வி கேக்குற? இந்த மழை காலத்துல நமக்கு இந்த கஷ்டம் எல்லாம் இருக்கிறது சகஜம் தானே? இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பள்ளிக்கூடத்துல இருந்து வந்த சுரேஷ், அப்பா, அம்மா, அக்கா, இன்னைக்கு நம்ம பள்ளிக்கூடத்துக்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? என்னடா ஆச்சு, என்ன நடந்துச்சுன்னு சீக்கிரமா சொல்லு. நான் சொன்னதை கேட்டீங்கன்னா நீங்க எல்லாரும் என்ன நிச்சயமா பாராட்டுவீங்க. முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுடா. யார்கிட்டயாவது திட்டு வாங்கிட்டு வந்தியா?
என்னன்னு சொல்லுடா, எனக்கும் பதட்டமா இருக்கு.
அப்பா, அம்மா ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. அவனுக்கு பேசுறதுக்கு நேரம் கொடுங்க. நீ சொல்ற என்ன ஆச்சு? இன்னைக்கு பேஞ்ச மழையில எங்க பள்ளிக்கூடத்துக்குள்ள தண்ணி வந்துருச்சு. யாருக்கும் என்ன பண்றது அப்படின்னே புரியல. எல்லாரும் தண்ணிய பார்த்து ரொம்ப பதட்டமா உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பசங்க மட்டும் இல்ல, வாத்தியாருங்களும் கூட இந்த தண்ணியை தாண்டி எப்படி போக போறோமோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப பயந்துகிட்டும் இருந்தாங்க. அப்பதான் எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு.
அப்படியாடா, என் தம்பி எப்பவுமே புத்திசாலித்தனமா தானே யோசிப்பான். நான் என்ன பண்ணேன்னு தெரியுமா? எங்க ஸ்கூலுக்கு பக்கத்துல ஆத்தங்கரையோரமா ஒரு படகு இருந்துச்சா, அந்த படகுல ஏறி உக்காந்து அந்த படகை ஓட்டிக்கிட்டு பள்ளிக்கூடத்து வரைக்கும் வந்துட்டேன். பள்ளிக்கூடத்துல இருக்கிற பசங்க வாத்தியாருங்க எல்லாரையுமே பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியில கூட்டிட்டு வந்தேன். அது மட்டும் இல்ல, பக்கத்துல தானே பால்வாடியும் இருந்துச்சு. அங்க இருக்கிற சின்ன பசங்க அங்க இருக்கிறவங்க எல்லாரையுமே அந்த படகுல கூட்டிட்டு வந்து தண்ணிய தாண்டி அவங்கள விட்டுட்டேன். அதனால அங்க இருக்கிறவங்க எல்லாரும், டே சுரேஷ், நீ ரொம்ப புத்திசாலி, சின்ன பையனா இருந்தாலும் பெரிய வேலை பண்ணிருக்க அப்படின்னு என்ன பாராட்டாங்க.
இவ்வளோ தைரியமா எப்படிடா எல்லாத்தையும் பண்ண?
பொறுமையா யோசிச்சா இந்த மாதிரி ஏதாவது ஒரு யோசனை வரும்ப்பா. ஆனா நம்ம ஏதாவது பிரச்சனையை பார்த்து பதட்டமாயிட்டோம்னா நமக்கு எதுவுமே தோணாது. என்னவா இருந்தாலும் சரி, இன்னைக்கு நீ பண்ணது ரொம்ப நல்ல விஷயம்டா. அந்த ஊர்ல மழை காலம் வந்தா போதும், அந்த ஊரை தாண்டி வேற எங்க போகணும்னாலும் ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். இப்படியே சில நாட்களும் போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் காலையில அவங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு தோட்டத்தை சீதா அவங்க அம்மா கூட போய் பார்க்கலான்னு நினைச்சா. என்னம்மா, இன்னைக்கு நம்ம தோட்டத்தை நாம பார்க்க போறோமா? மழை வந்ததுல ஆத்துல வேற தண்ணி அதிகமா இருக்கேம்மா. அப்படி இருக்கும்போது எப்படி போறது? இன்னைக்கு நாம போய் தான் ஆகணுமா, இல்ல இன்னொரு நாள் போய்க்கலாமா? அங்கதான் படகு இருக்குல்ல, நாம அதுல ஏறி போலாம். ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில ஆத்த தாண்டி போக முடியுமா? தினமும் நானும் உங்க அப்பாவும் அந்த படகுல தானே தோட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நீ வந்தனா எப்படி நாங்க படகுல போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம். சரிம்மா, அப்படின்னா சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு நாம ரெண்டு பேரும் கிளம்பி போலாம் அப்படின்னு சொல்லி அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் ஆத்தங்கரையோரமா வந்தாங்க. அங்க பக்கத்துல இருக்கிற படகை பார்த்து, இத ஓட்டுறதுக்கு இங்க யாருமே இல்லையேம்மா, அப்படி இருக்கும்போது நாம எப்படி இதுல போறது? ஏன் சீதா, நம்ம ஊர்ல சொக்கலிங்கம் அப்படிங்கிற ஒரு வயசான தாத்தா இருக்காரே, அவர் பேரை நீ இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லையா? ம், எப்பவும் கேட்டதும் இல்ல, அவரை நான் பார்த்ததும் இல்லம்மா. ம், அந்த தாத்தா படகு ஓட்டுறதுல ரொம்பவும் திறமைசாலி தெரியுமா? வயசாயிருந்தாலும் ரொம்ப அழகா ஓட்டுவாரு. அப்படியாம்மா? ஆமா, இப்ப அவர் எங்க இருக்காரு? இங்க எங்கேயாவது பக்கத்துல இருப்பாரு. யாராவது கரைக்கு வந்தா அவரை ஆத்து தாண்ட வைப்பாரு. அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே சொக்கலிங்க தாத்தா அங்க வந்தாரு.
என்னம்மா சந்திராமா, ரொம்ப நாளைக்கு அப்புறமா உன் பொண்ணை தோட்டத்துக்கு கூட்டிட்டு போற போல தெரியுது.
தோட்டத்தை மட்டும் பாக்குறதுக்கு இல்ல தாத்தா, இந்த மழையில படகு பயணம், அதுவும் உன் கூட போறது எப்படி இருக்கணும் அப்படின்னு என் பொண்ணுக்கு தெரியப்படுத்த போறேன்.
சரி சரி, ஏறுங்க போலாம்.
நீ சொன்னது இந்த தாத்தாவை பத்தியாமா? ஆமா சீதா. தாத்தா, மழை அதிகமா பெஞ்சு தண்ணி அதிகமா இருக்கே, பரவாயில்லையா? தாத்தா சிரிச்சுக்கிட்டே,
என் படகுக்கு அறுபது வயசாயிடுச்சுமா. அறுபது வருஷமா என் படகு எப்பவும் தொந்தரவு கொடுத்ததே இல்லை.
அப்படியே தாத்தா, உன் கூடவே உன்னுடைய படகுக்கும் வயசு அதிகமாயிடுச்சா?
சின்ன வயசுல உன் அப்பாவும் என் படகுல பயணம் செஞ்சவன் தான். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்னை பத்தி உன் அப்பா கிட்ட பேசிப்பாரு.
அப்படி அவங்க கூடவே சேர்ந்து இன்னும் சில பேர் அந்த படகுல பயணம் செய்ய உக்காந்தாங்க. தாத்தா கவனமா படக ஓட்ட ஆரம்பிச்சாரு. ஆத்தங்கரையோரமா நிறைய தோட்டங்கள் இருந்துச்சு. பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகாவும் இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு சீதா ரசிச்சுக்கிட்டே வந்தா. அது எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷமா சீதா அவங்க அம்மா கிட்ட, நீ சொல்லும் போது நான் என்னவோன்னு நினைச்சேம்மா, ஆனா நீ சொன்னது உண்மைதாம்மா. சில்லுன்னு வீசுற காத்துல இந்த படகு பயணம் ரொம்ப நல்லா இருக்கு. இது எல்லாத்தையும் பார்த்து நீ சந்தோஷப்படுவேன்னு தானே உன்னையும் நான் கூட கூட்டிக்கிட்டு வந்தேன். அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த அதே நேரத்துல ஆகாயத்துல இருந்த மேகங்கள் எல்லாமே கருக்க ஆரம்பிச்சுது. இடி மின்னல் சத்தமும் கேட்டுச்சு. அந்த சத்தத்துக்கு அதுல உட்காந்துருந்தவங்க எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த படகு ஓட்டிக்கிட்டு இருந்த தாத்தாவுக்கு மட்டும் கொஞ்சம் கூட பயமே வரல. அவரு ரொம்பவும் தைரியமா அந்த படகை ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. என்னம்மா அது, திடீர்னு வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்த இடத்துல மழை பெய்யற மாதிரி இருக்கு, ரொம்ப இருட்டாவும் இருக்கு. அம்மா, எனக்கு ரொம்ப பயமாவும் இருக்குமா. தாத்தா இருக்கும்போது நாம எதுக்கு பயப்படணும்? இத்தனை வருஷத்துல என்ன மழை புயல் வந்தாலும் சரி, பத்திரமா நம்மள கரைக்கு கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறவர் தான் இந்த தாத்தா. இவர் இருக்கும்போது நாம என்ன மழை பெஞ்சாலும் சரி, எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தாத்தா, நாங்க எல்லாரும் இவ்வளவு பயப்படுறோமே, உனக்கு பயமா இல்லையா?
இந்த ஆறு எனக்கு தோழி. இந்த ஆத்தை நான் ரொம்ப மதிக்கிறேன். அதே மாதிரி இந்த ஆத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களையும் நண்பர்களா நினைக்கிறேன். நீங்களும் என் நண்பர்கள் மாதிரி தானே. அதனால தான் எனக்கு எந்த பயமும் இல்லை.
நீ ரொம்ப அழகா பேசுற தாத்தா. அப்படி தாத்தா சொன்னதை கேட்டு அந்த படகுல இருந்தவங்க கிட்ட மாற்றம் வந்துச்சு. அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா பயத்துல இருந்து வெளியில வந்தாங்க. இப்படி இருக்கும்போது இடி மின்னல் சத்தத்தோட மெதுவா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. மழை பெய்ய ஆரம்பிச்ச உடனே மறுபடியும் அவங்க எல்லாருக்குள்ளேயும் பயம் வந்துச்சு. அப்ப அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டே தாத்தா,
யாரும் எதுக்காகவும் பயப்படாதீங்க. இது என் படகு, நம்மள பாதுகாப்பா கொண்டு போய் சேர்த்துடும்.
இருக்க இருக்க மழையும் அதிகமாயிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா தாத்தா கொஞ்சம் கூட பயப்படாம அவருடைய அனுபவத்தினால நல்லபடியா படகு ஓட்டி அவங்க எல்லாரையும் கரைக்கு கொண்டு போய் சேர்த்தாரு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, பொறுமை அனுபவத்துக்கு முன்னாடி எதுவுமே தலை நிமிர்ந்து நிக்க முடியாது. பெரியவங்க சொல்றதை கேட்டு வாழ்க்கையில நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கறத கத்துக்கணும். நாம வாழ போறது ஒரே ஒரு வாழ்க்கை, அதை நல்லபடியா வாழணும். யார மதிக்கணும், யார நல்லபடியா பாத்துக்கணும், யார பார்த்து சில விஷயங்களை கத்துக்கணும். இது எல்லாத்தையுமே நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையை நம்மளால சந்தோஷமா வாழ முடியும்.